அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இத்தொகுதியில் வரும் 23ஆம் தேதி வாக்குப்பதிவும் 25ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவைக்கு நாளை ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் KC பழனிசாமியின் வீட்டில் கடந்த 10ஆம் தேதி வருமான வரித்துறையினரால் நடத்தப்பட்ட சோதனையில் சுமார் 2 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பொருட்கள் வழங்கப்பட்டது தொடர்பான புகார்கள் பதிவு செய்யப்பட்டன. இந்நிலையில் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அத்தொகுதியில் வரும் 23ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என்றும் 25ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.